மீன் முட்டை வறுவல் வந்து பார்த்தி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனில் வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு நாலு பச்சை மிளகாய், ரெண்டு வந்து வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து கொஞ்சம் கோல்டன் கலர் வர வரைக்கும் நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து முட்டை பொரிக்கிற மாதிரி தான் இதில் வந்து நீங்கள் முட்டை கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நான் ஒரு நாலு அஞ்சு டைம் கிட்ட நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து நீங்கள் இப்போ இந்த முட்டை இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா கழுவிட்டு இதில் வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கரண்டியால் எடுத்து போட்டுட்டு வணக்கிறேன். பார்த்திங்கன்னா நம்ம முட்டைலாம் வறுப்போம் இல்லையா, சேம் அதே அதே மாதிரியே வந்துடும். நீங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டு முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா வணக்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு முட்டை மட்டும் தான் ஆட் பண்ணிப்பேன். ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இதுவே வந்து பார்த்திங்கன்னா இதுவே நீங்கள் செஞ்சீங்கன்னா இதுவே நமக்கு அதிகமாக குவான்டிட்டி வரும். இருந்தாலும் முட்டை ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் முட்டை ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து நான் ஒரே ஒரு குவான்டிட்டி வந்து பார்த்திங்கன்னா முட்டை ஒன்றே ஒன்று தான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து நான் ஃப்ரை பண்ணிக்கிறேன். நல்லா வந்து ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அனல் வச்சிங்க அப்படின்னா தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே நீங்கள் இது மாதிரி கிண்டுனீங்க அப்படின்னா நமக்கு முட்டைலாம் வந்து வறுப்போம் இல்லையா, சேம் அதே மாதிரி தான் முட்டை மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இது வந்து சூடோடு சாப்பிட்ருங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஆறி போனாலும் நல்லாயிருக்கும், பட் சூடாக சாப்பிட்டா டேஸ்ட் கொஞ்சம் நல்லா டிஃப்ரென்ஸாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் my videos. Subscribe பண்ண மறந்துடாதீங்க.